எனக்கு பிடிச்ச ஒரு அஞ்சு மீனை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெகுலராக நான் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு அது என்ன அப்படின்றது கூட தெரிஞ்சிருக்கும். வித்தியாசமாக சொல்லலாம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தேன், பட் அது சரி வராது. என்னென்ன மீன் பிடிச்சிருக்கு, எதனால் அதை பிடிச்சிருக்கு அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதேமாதிரி உங்களுக்கு பிடிச்சதையும் கீழே வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு ஒரு வருஷம் முன்னாடி வந்து ஒருத்தர் கமெண்ட் போட்டுகிட்டே இருந்தார், டிஸ்கஸ் நீங்கள் வளர்த்து பாருங்கள், அதுக்கப்புறம் பீட்டா சைடே போக மாட்டீங்க அப்படின்னு. அது மாதிரி ஒரு ஒருத்தவங்களுக்கு பர்சனலாக ஒன்று ஒன்று பிடிக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்ச ஒரு அஞ்சு மீனையுமே வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அவங்கவுங்க டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்ப்போம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
If we are one grain of sand in the middle of the ocean, can you try to understand how our touch can cause explosions?
So லிஸ்ட்டை வந்து ரிவர்ஸ்லேயே கொண்டு போயிடலாம். ஸோ அஞ்சாவது இடத்துல இருக்க மீன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கௌராமி. ஸோ கௌராமியில் வந்து நான் அதிகமாக ஒயில்டு வெரைட்டிஸ் வந்து வளர்த்துருக்கேன், சரிங்களா. ஒயில்டு வெரைட்டிஸ் வந்து கடையில் போயிட்டு ஐநூறுரூவா கொடுத்து வாங்கி அப்படி வளர்க்கல. ஸோ இங்கே வீட்டு பக்கத்தில் வந்து ஒரு குளம் இருக்குது. அதில் வந்து மழை பெஞ்சுது அப்படின்னா நிரம்பி ஒரு காவாக்கு வந்து தண்ணி வரும். காவானா அது சேரும் சகதியமாக இருக்காது, நல்லா க்ளீனாக இருக்கும். ஃபுல்லாக மழை தண்ணி தான் வந்து இறங்கி இருக்கும். ஸோ அதில் வந்து சின்னதில் வந்து இறங்கி பிடிப்பேன். கலர்லெஸ்ஸாக வந்து அதில் Guppy இருக்கும், கோராமி இருக்கும். இப்போ வந்து ப்ளக்கோஸும் அதில் இருக்குது. ப்ளக்கோ வந்து எப்படியும் யாரோ கொண்டு வந்து விட்டு ஃபுல்லாக வந்து பெருகிட்டு இருக்கும். முன்ன வந்து அந்த மாதிரி எல்லா விதமான ஃபிஷ்ஷஸுமே நல்ல தண்ணி மீனுமே வந்து கிடைக்கும். அதில் வந்து கோராமிஸ் நான் பிடிச்சி வந்து வளர்த்துருக்கேன். இப்போ அந்த மாதிரி அங்கே வந்து பிடிக்க முடியாத மாதிரி ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிட்டாங்க. வேலியெலாம் வச்சு அந்த காவாவெல்லாம் அடைச்சிட்டாங்க. இப்போ அந்த காவாவில் இறங்கி பிடிக்க முடியாது. காவா வந்து ஃபுல்லாக வேலியை போட்டு வந்து அடைச்சிட்டாங்க. பிடிக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக இறங்கி பிடிச்சி நான் வீடியோ போட்டிருப்பேன். பிடிக்க முடியாது, சின்ன பசங்க இறங்குறாங்கன்னு சொல்லி நல்லா வந்து கவர் பண்ணிட்டாங்க. ஸோ கோராமி வந்து முத முத அங்கே இருந்தால் பிடிச்சி வளர்த்தேன். கோரா அப்படின்னு வந்து சொல்லுவோம். இப்போ கூட கடைகளில் வந்து கோரான்னு தான் சொல்லிகிட்ருக்கோம். ஸோ அந்த கோராஸ் வந்து அப்படியே பீட்டாஸ் மாதிரி தான். அதனால தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பீட்டாஸ் கிட்டேருந்து ஒரு விஷயம் தனியாக அதுக்கிட்ட தெரியுதுன்னா அதோட கீழே இருக்கிற ஃபின்னு ஒன்று தாடி மாதிரி ரெண்டு குச்சி மாதிரி நீட்டிகிட்டு இருக்கும். ஸோ அது வந்து கொஞ்சம் கோராஸில் வந்து யூனிக்காக இருக்கும். பீட்டாஸ் மாதிரி அதுவும் சர்ஃபேஸ்லேருந்து தான் வந்து ஏர் எடுக்கும். இதுவுமே வந்து அக்ரெசிவாக இருக்கும். நான் வச்சுருந்த ஒயில்டு வெரைட்டிஸ் வந்து ரொம்ப அக்ரெசிவ். கடையில் கிடைக்கிறதெல்லாம் ஓரளவுக்கு செமி அக்ரெசிவ் அப்படின்னு தான் சொல்லலாம். பட் ஒயில்டு வெரைட்டிஸ் நல்லா அக்ரெசிவாக இருக்கும். பீட்டாஸ் மாதிரியே வந்து கடிச்சிக்கும், டைலை வச்சு ஃபைட் பண்ணும், எல்லாமே வந்து சேம் பீட்டாஸ் மாதிரி தான் இருக்கும். ஸோ எனக்கு பிடிச்சது வந்து அந்த ஒயில்டு கோராமிஸ் தான். நார்மல் ஷாப்பில் இருக்க கோராமிஸ் எனக்கு அந்தளவுக்கு பிடிக்காது. அது சைஸு கூட ஒயில்டு வெரைட்டி அளவுக்கு வராது. ஒயில்டு வெரைட்டி நாலு இன்ச்சு அஞ்சு இன்ச்சு வரைக்கும் கூட வந்து பெருசாக வரும். அவ்வளோ பெருசாக வந்து வருங்க அதுங்க. பட் நம்ம ஷாப்பில் வைக்கிறதெல்லாம் கோராஸ், நார்மல் கோராஸ் அந்த சைஸ் வராது. ஸோ அஞ்சாவது இடத்துல எனக்கு பிடிச்சது ஒயில்ட் கோராமி தான். நாலாவது இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா அரோனா தான். ஸோ அரோனா இப்போதைக்கு என்கிட்ட கிடையாது. இது வரைக்கும் நான் ஒரு ரெண்டு அரோனா வளர்த்துருக்கேன். ரெண்டுமே வந்து இப்போ கிடையாது என்கிட்ட. ஸோ அரோனா நான் வாங்கினது ஏன் என்கிட்ட இல்லை அப்படின்னா மெயின் ரீசன் அதுக்கான இடத்த வந்து என்னால் கொடுக்க முடியலை. ஸோ நீங்கள் அரோனா வாங்க போகிறீங்க, இல்லை எதனா ஒரு மான்ஸ்டர் ஃபிஷ் வாங்க போகிறீங்கன்னா அதுக்கான இடம் எவ்வளோ தேவை அப்படின்றத கரெக்டாக பார்த்து நீங்கள் செட் பண்ணுங்கள். முதல் வந்து நான் சில்வர் அரோனா தான் வாங்கினேன். ஒரு நாலுலேருந்து அஞ்சு இன்ச்சு தான் இருக்கும் அது வாங்குறப்ப. கிட்டத்தட்ட ரெண்டு அடியே வந்து ஒரே வருஷத்தில் ரீச் பண்ணிடுச்சு. என்னோடய தொட்டி சைஸ் வந்து ரெண்டே முக்கால் அடி தான். ரெண்டே முக்கால் அடி தொட்டியில் ரெண்டு அடி அரோனாக்கு சுத்தமாக இடம் இல்லை.
ரொம்ப வந்து அது மோசமாக தெரிஞ்சுது. ஸோ அதை வந்து நான் சேல் பண்ணிட்டேன் சில்வர் அரோனாவை. அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு ஏஷியன் அரோனா வாங்கியிருந்தேன். அதை வந்து ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் போட்டு வச்சுருந்தேன். ஸோ ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் நாலு அடி இருக்குது. ஏஷியன் வெரைட்டிஸும் வந்து கொஞ்சம் ஸ்லோ க்ரோத்தாக தான் இருக்குது சில்வர் அரோனாவோட கம்பேர் பண்ணுறப்ப. எப்படியும் இது ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷம் வரைக்கும் இந்த பாக்ஸ்லேயே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் போட்டு வச்சுருந்தேன். பட் ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்லேருந்து ஜம்ப் ஆகி இறந்துருச்சு. நல்லா தண்ணி அவ்வளோ கம்மியாக வச்சுருந்தேன், மழை பெஞ்சு நிரம்பி வந்து ஜம்ப் ஆகிடுச்சு. ஸோ இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அரோனாக்கு உங்களால் கரெக்டான டேங்க் சைஸ் கொடுக்க முடிஞ்சால் மட்டும்தான் அதை வாங்கணும். நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது மினிமம் வந்து ஆறு அடி இருக்கணும். ஆறு அடி அப்படின்றது கம்மின்னு தான் சொல்லுவாங்க. பட் ஆறு அடி உங்களால் டேங்க் வைக்க முடிஞ்சது அப்படின்னா தாராளமாக நீங்கள் அரோனா போகலாம். ஸோ அரோனா கிட்ட எனக்கு பிடிச்ச தனித்துவமான விஷயம் அப்படின்னா அதோட லைஃப் டைம் சொல்லலாம். நான் எந்த ஒரு பெட்டு பார்த்தாலும் முடிஞ்ச அளவுக்கு அது நிறைய வருமா லைஃப் டைம் அப்படின்னு பார்த்து தான் வாங்குவேன். ஏன்னா இறந்துருச்சு அப்படின்னாலே கஷ்டமாக இருக்கும். ஸோ நல்ல லைஃப் டைம் வருமா அப்படின்னு பார்த்து வாங்குவேன். அரோனா இருபது வருஷத்துக்கு மேலே வந்து நமக்கு லைஃப் டைம் வரும். இப்போ ஒரு டாக் வளர்க்குறோம் அப்படின்னாலே அது ஒரு பத்து வருஷம் இல்லை நல்லா தாக்கு பிடிச்சி வருதுன்னா கூட ஒரு பதினஞ்சு வருஷம் வரைக்கும் தான் டாகே வரும். பட் அரோனா வந்து இருபது வருஷத்துக்கு மேலே வரைக்கும் நம்ம கூட சர்வே ஆகும். அண்ட் அதை நம்மளை தெரிஞ்சு வச்சுக்கும். ஃப்ளோரான்ஸ் அரோனா எல்லாமே வந்து நம்மளை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கும். ஸோ ஒரு ஜெய்ஜாண்டிக் ஃபிஷ் நம்மளை ஃப்ரெண்ட்லியாக பார்க்குது, நம்ம ஃபுட்டு போட வரோமான்னு பார்க்குது, நம்ம எந்த சைடு போகிறோமோ அந்த சைடு தொட்டியில் ஃபாலோ பண்ணுது அப்படின்றப்ப அது நம்ம கண்டிப்பாக பிடிக்க தான் செய்யும். ஸோ நாலாவது இடத்துல பார்த்த மீன் வந்து ஒரு நாலு அடியிலேருந்து அஞ்சு அடி வரைக்கும் வரும். ஸோ மூணாவது இடத்துல சொல்ல போகிறது அட்லீஸ்ட் ஒரு பத்து அடியாச்சும் இருக்கணும்னு யோசித்தேன். ஆனால் மூணாவது இடத்துல எனக்கு பிடிச்சது Guppy தான். ஸோ Guppy வந்து ரெண்டுலேருந்து மூணு இன்ச்சு, ஜெயிண்ட் வெரைட்டிஸ்லாம் வருது, மூன்றரை நாலு இன்ச் வரைக்குமே வந்து ஜெயிண்ட் கப்பீஸ்லாம் இருக்குது. Guppy வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். ஏன்னா இப்பயுமே வந்து ஒரு ரூபாய்க்கு எதனா மீன் கிடைக்குன்னா அது கப்பியாக தான் இருக்கும். ஃபீடிங் கப்பின்னு சொல்லிட்டு நமக்கு அது வந்து ஒரு ரூபாய்க்குமே வந்து கிடைக்குது. அதே மாதிரி ஈஸி ப்ரீடிங், யார் வாங்கினாலும் சரி அதை ப்ரீட் பண்ணலாம். குட்டிங்களை வளர்க்குறது அது ஒரு தனி கதை. பட் ப்ரீட் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாராலையும் பண்ண முடியும். ஸோ Guppy ஏன் எனக்கு பிடிக்கும்? ஸோ சின்னதில் வந்து ஒரு சில மீன் தான் வாங்க முடியும். ரொம்ப குறைஞ்ச விலையில் எது எதெல்லாம் இருக்கோ அதை தான் வாங்க முடியும். ஸோ அதில் ஒன்று வந்து Guppy. அப்பத்துலேருந்து இப்போ வரைக்குமே வந்து அது ஒன்று தான் வந்து கம்மியான ரேட்டை நமக்கு கிடைக்கிது. அதுக்குன்னு அதிகமாக இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா பத்தாயிரரூவா பன்னெண்டாயிரம் வரைக்குமே வந்து Guppy இருக்குது. பட் ஒரு பாலையும் Guppy இருக்குல்ல. அண்ட் கப்பீஸ் கிடைக்கிற கலர் கிடைக்காத கலரே கிடையாது. ஸோ எல்லா விதமான கலர்ஸில் இருக்குது. நிறைய டிஃப்ரெண்ட் டைல்ஸ் வந்துருச்சு, டம்போ இயர்ஸ் இருக்குது, நிறைய பாடி ஷேப்ஸ் வந்து டிஃபர் ஆகுது. இந்த மாதிரி நிறைய விதமாக கப்பீஸ் வந்து இப்போ இதெல்லாம் வந்து ஒரு ஏழு எட்டு வருஷமாக வந்து கிடைக்கிற விஷயம். ஸோ அடுத்து ரெண்டாவது இடத்துல பார்க்க போகிறது ஃப்ளவரான். ஃப்ளவரான் வந்து நான் ரொம்ப வருஷம் வளர்த்துட்ருக்கேன். ரொம்ப வருஷம்னா சின்னதில் வந்து அந்தளவுக்கு எதுவும் பெருசாக வளர்த்ததில்ல. இப்போ ஒரு மூணுலேருந்து நாலு வருஷமாக வளர்த்துட்ருக்கேன். பட் இன்ன வரைக்கும் அதில் சரியாக வந்து நிறைய விஷயத்த புரிஞ்சிக்க முடியலை. ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு விதமான விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கேன். ஸோ அதில் நிறைய இருக்குது, இன்னும் நிறைய புரிஞ்சிக்க முடியலை. நிறைய ஃப்ளோரான் வளர்த்துருக்கேன், நிறைய வந்து விற்கவும் செஞ்சுருக்கேன். விற்கிறப்பெல்லாம் வந்து ஒரு மாதிரி இருக்கும், கொடுத்துட்டு அதை பற்றியே வந்து ஃப்ரெண்டுக்கிட்டலாம் பேசிகிட்டு இருப்பேன். ஸோ அந்த மாதிரி வந்து ரொம்ப அட்டாச் ஆகிடும் நம்ம கூட. நான் அதிகபட்சம் ஃப்ளோரானை வந்து ஒரு ரெண்டு வருஷம் வச்சுருந்துருக்கேன். ரங்கீலான்னு ஒன்று, அதுதான் வந்து இருக்கிறதுலே நான் ரொம்ப நாள் வச்சுருந்தேன் ஃப்ளோரானு, ரெண்டு வருஷம்.
ஏன் ரொம்ப நாள் வச்சுக்க மாட்டேன்னா அது யாருக்காச்சும் கொடுக்குறப்பயே வந்து ஒரு மாதிரி இருக்குது. அது இறந்துருச்சுன்னா இன்னும் கடுப்பாக இருக்கும். அதெல்லாம் வேலைக்கு ஆகாதுன்னு தான் நான் முன்னாடியே வந்து விற்றுடுறேன். இது வரைக்கும் நான் வளர்த்த மீன்கள்லேயே வந்து ஃப்ளோரான்ஸ்க்கு தான் நேம் வச்சுருக்கேன். ஸோ எந்த அளவுக்கு அது எனக்கு பிடிக்கும் அப்படின்றது இந்த நேம் நான் வைக்கிறதுலேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து என்கிட்ட மீட் பால் அப்படின்னு ஒரு தலைவர் தான் இருக்கார். ஸோ ஃப்ளோரான் வந்து நம்மளை நல்ல அடையாளம் வந்து வச்சுக்கும். ஸோ நம்ம ட்ரெயின் பண்ணோம், கை கூட வந்து குட்டியிலேருந்து விளையாடுற மாதிரி நம்ம ட்ரெயின் பண்ணோம் அப்படின்னா கை கிட்ட வந்து விளையாடும். அதுக்கப்புறம் ரொம்ப அக்ரெசிவு. எனக்கு அக்ரெசிவாக இருக்க எல்லா ஃபிஷ்ஷுமே பிடிக்கும். ஸோ அது ஒரு மெயின் ரீசனு. சின்ன பசங்க வராங்க அப்படின்னா அது கூட நல்லா வந்து விளையாடும். இதெல்லாம் வந்து எல்லா ஃபிஷ்கிட்டையும் சொல்ல முடியாது, எல்லா ஃபிஷ்ஷும் வந்து விளையாடும் அப்படிலாம் சொல்ல முடியாது. பட் இது வந்து ப்ளே பண்ணும். ப்ளே பண்ணோன்னா அது ஒரு அக்ரெஷனை நம்ம கிட்ட காட்டும், அவ்வளோதான். ஒரு சின்ன பையன் வந்து நிற்கிறான்னா எந்த அளவுக்கு அவனை கடிச்சு சாப்பிட முடியுமோ அந்தளவுக்கு கடிச்சு சாப்பிட ட்ரை பண்ணும், அவ்வளோதான். ஸோ நம்பர் ஒன்னில் இருக்கிறது என்ன அப்படின்றது மோஸ்ட்டாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ பீட்டா தான். பீட்டா வந்து ஏன் பிடிக்கும் அப்படின்றத எப்படி சொல்கிறது எனக்கு தெரியலை. அக்ரெசிவாக ஒரு ஃபிஷ் இருக்குது அப்படின்னா எனக்கு பிடிக்கும். ஸோ பீட்டா அக்ரெசிவாக இருக்கும். நிறைய விதமான கலர்ஸில் இருக்குது, எல்லா விதமான கலர்ஸில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ பீட்டாக்கு எல்லா விதமான கலர்ஸ்லையுமே நமக்கு அவைலபிளாக இருக்குது. டைல் ஷேப்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதுவுமே வந்து இருக்குது. ஸோ பாடிஸ் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கான்னு கேட்டிங்கனாலும் இருக்குது. ஸோ டம்போ இயர்ஸ் இருக்குது. அடுத்து பீட்டாஸை வந்து ஈஸியாக ப்ரீட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பண்ண முடியும். குட்டிங்களை வளர்க்க முடியுமான்னு கேட்டாலும் வளர்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி எல்லாமே வந்து இதில் எனக்கு பிடிச்சது எல்லாமே இதில் சேர்ந்துருக்கு. ஸோ பீட்டாஸ் வந்து மூணு நாலு இன்ச்சில் இருக்கும், அஞ்சு இன்ச் வரைக்கும் இருக்குது. பாடி சைஸ் மட்டும் சொல்கிறேன். டைலோட அப்படின்னா ஏழு இன்ச் வரைக்குமே வந்து ஓவர் ஆஃப் மந்த்ஸ் வந்து கிடைக்கிது. இன்னும் பெருசாக ஒரு பன்னெண்டு இன்ச்சு பதிமூணு இன்ச்சு பீட்டாஸ் வர்ற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். எனக்கு கொஞ்சம் பெருசாக இருந்தாலுமே வந்து ஃபிஷ்ஷஸ் பிடிக்கும். துரதிருஷ்டவசமாக பீட்டாஸ் அவ்வளோ பெருசு வராது. ஓகே, ஸோ அவ்வளோதான் என்னோடய ஃபேவரட் லிஸ்ட் முடிஞ்சிருச்சு. உங்கள் ஃபேவரட் லிஸ்ட்டை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் வீடியோ பண்ண நினச்சா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பை.